Welcome to CL teacher channel. நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் TNTET 2022இல் நடந்த தமிழ் கொஸ்டின் பார்க்கலாம். இந்த கொஸ்டின் வந்து 16ஆம் தேதி மதியம் நடந்த கொஸ்டின். வீடியோவை கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட் கொஸ்டின், யானைக்கும் பானைக்கும் சரியாக போய்விட்டது என்று தீர்ப்பளித்தவர்? டி ஆன்சர் மரியாதை ராமன். கத்தியின்றி இரத்தமின்றி என்ற அகிம்சை பாடலை பாடியவர்? டி ஆன்சர் நாமக்கல் கவிஞர். கடல் நீர் முகந்த கமஞ்சூல் எமிலி என்னும் வரி இடம்பெற்ற நூல்? டி ஆன்சர் கார் 40. வாட்ஸ்அப் என்பதற்கு இணையான தமிழ் சொல்? பி ஆன்சர் புலனம். கன்னி என்பது? பி ஆன்சர் இரண்டிரண்டு அடிகள் கொண்ட எதுகையால் தொடுக்கப்படுவது. செய்யுளுக்கே உரிய எதுகை மோனைகளை உரைநடைக்கு கொண்டு வந்தவர்? பி ஆன்சர் ரா பி சேதுப்பிள்ளை. பாலூறும் மரத்திலிருந்து ஒழுகும் திரவம் யாருடைய நினைவுகளை சுமந்து நிற்கின்றது? டி ஆன்சர் செவ்விந்தியர்கள். கூற்று 1, தமிழில் பேச்சு மொழிக்கும் எழுத்து மொழிக்கும் இடையே வேறுபாடு இல்லை. கூற்று 2, பேச்சு மொழியே உலக வழக்கு என்றும் எழுத்து மொழியே இலக்கிய வழக்கு என்றும் கூறுவர். ஆன்சர் சி கூற்று 1 தவறு, கூற்று 2 சரி. அடுத்தது கூற்று, சொல்லின் இறுதி எழுத்திற்கு பதிலாக வேறு எழுத்து அமைந்து அதே பொருளை தருவது கடைப்போலி. விளக்கம், சொல்லின் மகர இறுதி எழுத்திற்கு பதில் லகரமும் லகர இறுதி எழுத்திற்கு பதில் நகரமும் கடைப்போலியாக வரும். ஆன்சர் டி கூற்று சரி, விளக்கம் தவறு. காரணத்திலியவர் என்ற பிரிவினரை அடக்கிய குழு? பி ஆன்சர் எண்பேராயம். தேசிய அளவில் புகழ்பெற்ற காங்கேயம் காளைகளால் பெருமை சேர்க்கும் மாவட்டம்? C answer Tiruppur. மற்போர் என்பதில் மல் என்பது? பி ஆன்சர் வலிமை. மலர்விழி எழுதினாள். ஆன்சர் ஏ வினைமுற்று. தமிழரின் வீர விளையாட்டாக கருதப்படாதது? சி ஆன்சர் மட்டைப்பந்து. செடியில் பூக்கள் பூத்திருந்தன டேஸ் அழகாக இருந்தன. ஆன்சர் பி அவை அழகாக இருந்தன. உடல் எடை அதிகரிப்பால் ஏற்படும் நோய்களுள் ஒன்று? டி ஆன்சர் இரத்த கொதிப்பு. கார் அறுத்தான் என்ன பெயர் அப்படின்னா ஆன்சர் ஏ காலவாகு பெயர். குமரகுருபரின் படைப்புகளுள் ஒன்று? பி ஆன்சர் கையிலை கலம்பகம். திருவள்ளுவர் ஆண்டை குறிப்பிட நடைமுறை ஆண்டுடன் எத்தனை ஆண்டுகளை கூட்ட வேண்டும்? சி ஆன்சர் 31. நமக்கு நோய் எதிர்ப்பு சக்தி குறைந்து நோய்கள் வர காரணம் டேஸ் பயன்படுத்துதல். சி ஆன்சர் செயற்கை உரம். தமிழ் மொழி மரபு என்ற நூலை எழுதியவர்?
ஏ ஆன்சர் தொல்காப்பியர். தம் மீது அன்பு காட்டிய ஆசிரியரது பெயரையே தமது பெயராக வைத்து கொண்டவர்? D answer Ayothidasar. சுதேசி நாவாய்ச் சங்கம் என்ற கப்பல் நிறுவனத்தை வ.உ.சி பதிவு செய்த ஆண்டு? பி ஆன்சர் 1906ஆம் ஆண்டு அக்டோபர் 16. வினைத்தொகையில் வல்லினம் மிகாது? டி ஆன்சர் சுடுசோறு. தண்பொருநை புனல்நாடு என திருநெல்வேலியின் சிறப்பை போற்றியவர்? C answer Sekkizhar. வாடி வதங்கி இது எவ்வகை இணைச்சொற்கள்? சி ஆன்சர் நேரிணை. பெயர்ச்சொல் வினைச்சொல் ஆகியவற்றின் தன்மையை மிகுதிப்படுத்த வருவது? டி ஆன்சர் உரிச்சொல். தென் தமிழ் தெய்வப்பரணி என்று ஒட்டக்கூத்தர் புகழ்ந்த கலிங்கத்துப்பரணி டேஸ் தாழிசைகள் கொண்டது. C answer 599. கண்ணோட்டம் இச்சொல்லின் பொருள்? பி ஆன்சர் இரக்கம். இளங்கொடி பிரித்து எழுதுக. பி ஆன்சர் இளமை ப்ளஸ் கொடி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்போதான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். Thank you friends.